ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபர்ஸ்ட் வந்து இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை நிலவரத்தை பார்க்கலாம் வாங்க. அப்புறம் இந்த சேனலுக்கு புதுசாக வந்திருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் வந்து இருபத்தி ரெண்டு கேரட்டோட விலை என்னங்கிறத பார்க்கலாம். அப்புறம் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் வந்து இருபத்தி ரெண்டு கேரட்டோட விலை என்னங்கிறத பார்க்கலாம். பன்னிரெண்டாயிரத்தி நானூறு. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டாயிரத்தி முந்நூற்றி எண்பது, இருபது ரூபா வந்து அதிகமாயிருக்கு. எட்டு கிராமுக்கு பார்த்தீங்கன்னா தொண்ணூத்தொம்பதாயிரத்தி அறநூறு. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா தொண்ணூத்தொம்பதாயிரத்தி நாற்பது, நூற்றி அறுபது ரூபா வந்து அதிகமாயிருக்குது. அப்புறம் பத்து கிராமுக்கு பார்த்தீங்கன்னா ஆயி ஒரு லட்சத்தி இருபத்தி நாலாயிரம். நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி இருபத்தி மூணாயிரத்தி எண்ணூறு, இரநூறுவா வந்து அதிகமாயிருக்குதுங்க. அப்புறம் நூறு கிராமுக்கு பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டு லட்சத்தி நாற்பதாயிரம். நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டு லட்சத்தி முப்பத்தெட்டாயிரம், ரெண்டாயிரம் ரூபா வந்து அதிகமாயிருக்கு இருபத்தி ரெண்டு கேரட்டோடுது. அப்புறம் சேனல் புதுசு வந்திருக்கீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. அடுத்து வாங்க இருபத்தி நாலு கேரட்டோட விலை என்னங்கிறத பார்க்கலாம் இந்த வீடியோவில். இருபத்தி நாலு கேரட்டோட ஒரு கிராம் விலை பார்த்தீங்கன்னா பதிமூணாயிரத்தி ஐநூற்றி இருபத்தெட்டு. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா பதிமூணாயிரத்தி ஐநூற்றி ஆறு, இருபத்தி ரெண்டு ரூபா வந்து அதிகமாயிருக்கு. எட்டு கிராமுக்கு ஒரு லட்சத்தி எட்டாயிரத்தி இரநூத்தி இருபத்தி நாலு. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி எட்டாயிரத்தி நாற்பத்தி எட்டு, நூற்றி எழுபத்தாறு ரூபா வந்து அதிகமாக. பத்து கிராமுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரத்தி இரநூத்தி எண்பது. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரத்தி எண்பது அறுபது, இரநூத்தி இருபது ரூபா அதிகமாயிருக்கு. நூறு கிராமுக்கு பதிமூணு லட்சத்தி ஐம்பத்தி ரெண்டாயிரத்தி எண்ணூறு. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா பதிமூணு லட்சத்தி ஐம்பத்தாயிரம் ஐம்பதாயிரத்தி அறுநூறு, இரநூத்தி ரெண்டாயிரத்தி இரநூறுவா வந்து அதிகமாயிருக்கு. அப்புறம் இந்த சேனலுக்கு புதுசு வந்திருக்கீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. அடுத்து வாங்க நம்ம வந்து பதினெட்டு கேரட்டோட விலை என்னங்கிறத பார்க்கலாம் இந்த வீடியோவில். பதினெட்டு கேரட்டோட ஒரு கிராம் விலை பார்த்தீங்கன்னா பத்தாயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தஞ்சு. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா பத்தாயிரத்தி முந்நூற்றி முப்பது, பதினஞ்சு ரூபா வந்து அதிகமாயிருக்கு. அப்புறம் எட்டு கிராமுக்கு பார்த்தீங்கன்னா எண்பத்தி ரெண்டாயிரத்தி எழுநூற்றி அறுபது. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா எண்பத்தி ரெண்டாயிரத்தி அறுநூத்தி நாற்பது, நூற்றி இருபது ரூபா வந்து அதிகமாயிருக்கு. பத்து கிராமுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி மூவாயிரத்தி நானூற்றம்பது. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி மூவாயிரத்தி முந்நூறு, நூற்றி ஐம்பது ரூபா வந்து அதிகமாயிருக்கு. நூறு கிராமுக்கு பார்த்தீங்கன்னா பத்து லட்சத்தி முப்பத்தி நாலாயிரத்தி ஐநூறு. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா பத்து லட்சத்தி முப்பத்தி மூணாயிரம், ஆயிரத்தி ஐநூறுரூவா வந்து அதிகமாயிருக்கு. இருபத் பதினெட்டு கேரட்டோட விலை. அடுத்து வாங்க வெள்ளியோட விலை என்னங்கிறத பார்க்கலாம் இந்த வீடியோவில். வெள்ளியோட ஒரு கிராம் விலை பார்த்தீங்கன்னா இரநூத்தி இருபத்தி ஆறு இன்னைக்கு. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா இரநூத்தி இருபத்தி ஒன்று, அஞ்சு ரூபா வந்து அதிகமாயிருக்கு. எட்டு கிராமுக்கு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எண்ணூற்றி எட்டு. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தெட்டு, நாற்பது ரூபா வந்து அதிகமாயிருக்கு. அப்புறம் நூறு கிராமுக்கு பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டாயிரத்தி அறநூறு. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டாயிரத்தி நூறு, ஐநூறுரூவா வந்து அதிகமாயிருக்கு. ஆயிரம் கிராமுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி இருபத்தாறாயிரம். நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி இருபத்தோராயிரம், ஐயாயிரம் ரூபா வந்து அதிகமாயிருக்குதுங்க வெள்ளியோட விலை. அப்புறம் இந்த சேனல் புதுசு வந்திருக்கீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அண்ட் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.